Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. இன்றைக்கி நம்ம ஒரு ஒரு ஏக்கர் தார் ரோடு மேலேயே சர்வீஸ் கிணறோட தான் சைட் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் நிலத்தை விற்க வேண்டுமென்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் வீடியோ ப்ரொமோஷன் செய்து நல்ல விலையில் விற்றுப்படும். ஓகே, சைட்குள்ளே போகலாம் வாங்க. இதுதான் சார் சைட்டு. ஓகேங்களா? நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் சார். அது தெரிஞ்சு முடியுது இல்லையா, அது வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ். சைட் பாருங்கள் ஒன்று, அதுக்கு மேலே பாருங்கள் ரெண்டு, அதுக்கு மேலே பாருங்கள் மூணு, அதுக்கு மேலே நாலுங்க. அப்படியே கண்டினியூவாக இருக்குங்க. ஓகேங்களா? சைட் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட் கோடு பிடிச்ச மாதிரி அப்படியே ஒரே பாக்ஸுங்க. அந்த லாஸ்ட்டு அந்த லாஸ்ட்டில் தேக்கந்தோப்பு இருக்குதுல்ல, அதுலேருந்து அப்படியே ஒரு ஸ்ட்ரெயிட்டு தென்னை மரம் வரப்போ அப்படியே ஒரே பவுண்ட்ரிங்க. ஒரே பவுண்ட்ரி வந்து இதை முடியுது பாருங்கள். ஓகேங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஓகேங்களா? புஞ்ச நிலம் தான் நம்மளுக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்வீஸ் கிணறுங்க. அது தெரியுது இல்லைங்களா? ஜூம் பண்ணுற பாருங்க, அந்த இடத்துல தான் நம்மளுக்கு சர்வீஸ் கிணறு இருக்குது. சர்வீஸ் கிணறு பார்த்தீங்கன்னா பங்கு சார், அண்ணன் தம்பி சொத்து இது. அதில் ஒருத்தர் எடுத்துறாரு. ஸோ இப்போ மட்டும் சர்வீஸ் கிணறு மட்டும் நம்மளுக்கு பங்கில் வருது. ஓகேங்களா? சைட் எந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்குன்னா நம்மளுக்கு உத்திரமேலூர்லேருந்து சரியாக இருபதாவது கிலோமீட்டர்லேயும், வந்தவாசியிலேருந்து சரியாக ஒரு ஒன்பதாவது கிலோமீட்டர்லேயும் நம்மளுக்கு இந்த தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஒரு நூறு அடி இருக்குன்னா சைட் அமைஞ்சிருக்குங்க. கரெக்டாக ஒரு ஏக்கருங்க. சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா ஒரு சென்டோட விலை நாற்பதாயிரரூவா சொல்கிறாங்க சார். பேசலாம், நெகோஷியபிள் இருக்குது. ஒரு சென்டோட விலை நாற்பதாயிரரூவா சொல்கிறாங்க சார். கரெக்டாக தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள். ஓகேங்களா? நம்மளுக்கு இது தார் ரோட் ஃப்ரண்டேஜ் சார்.
மரம் காஞ்சி மரம். ஆமாம். ரோட்டுக்கு
ஒரு அருமையான புஞ்ச நிலம் சார். சாயில் நல்ல சாயில் தான். இங்கே பாருங்கள். ஓகேங்களா?
ரேட்டு.
அந்த ஹை டென்ஷன் வந்து நம்ம சைட்டில் வரல வரல சார். முக்கியமாக ஒன்று, அந்த ஹை டென்ஷன் வரல. என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேக்கந்தோப்புக்கு முன்னாடியே வந்து இந்த சைட் முடிஞ்சிருது. அது தேக்கந்தோப்புக்கு அண்ணாண்ட தான் வந்து அந்த ஹை டென்ஷன் லைன் இருக்குது. நம்மளுக்கு சைட்டுக்கு மேலேயும் சரி நம்மளுக்கு ஹை டென்ஷன் இல்லை சார். ஏன்னா வீடியோவில் ஹை டென்ஷன் கிளியராக தெரியுது. உங்களுக்கு அந்த டவுட் இருக்கும். ஹை டென்ஷன் நம்ம சைட்டில் வரலங்க. ஓகேங்களா? சைட் சம்மந்தமான வேறு ஏதாவது டீட்டெயில் வேணாலும் கால் பண்ணுங்கள். Thank you so much. Thank you, bye.